புது வரவல்ல இது, புது உறவு. இந்த மாதிரி ரோபோ சங்கரினுடைய மனைவி பிரியங்கா சங்கர் எமோஷ்னலாக பகிர்ந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்பவே பிரபலமான நடிகர்களில் ஒருத்தராக நடிகர் ரோபோ சங்கர் இருக்கிறாரு. விஜய் டிவி மூலியமாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சி இன்னைக்கு வெள்ளித்திரையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நட்சத்திரமாகவே மாறி இருக்கிறாரு. இவருடைய மகள் Indraja சங்கர் பார்த்தீங்கன்னா தளபதி விஜயனுடைய பிகில் படம் மூலியமாக சினிமாவில் நடிகையாக அறிமுகமானாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இவங்க படங்கள் பெருசாக நடிக்கலை. தன்னுடைய மாமாவான கார்த்திக் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட Indraja பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்த நிலையில் போன வாரம் தான் அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. இதனால் ரோபோ சங்கரன் அவருடைய குடும்பத்தினர்னு சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில் வலம் வந்ததை நம்மளால் கண்கூடாவே பார்க்க முடிஞ்சுது. இந்த நிலையில் ரோபோ சங்கர் மனைவியான பிரியங்கா சங்கர் தன்னுடைய பேரனை கையில் வச்சு ஆட்டிக்கிட்டே தூங்க வைக்கிற வீடியோ ஒன்றை பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி ஒரு உணர்ச்சி பூர்வமான பதிவு ஒன்றையுமே வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் புது வரவல்ல இது, புது உறவு, ஏங்கி இருந்த கைகளுக்கு உன்னை ஆற தழுவ ஆசை வந்ததடா என் அன்பு பேரனே அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா சங்கர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பை பார்த்தீங்கன்னா பேரன் மேலே பயங்கரமாக பொழிஞ்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த உறவே ரொம்பவே அழகானது தான். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.